தமிழர் சுப உதயகுமார் அவர்கள்.
தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் எழுச்சியுடன் நடத்தி கொண்டிருக்கும் இந்த மாவீரர் தின நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் அண்ணன் திரு வேல்முருகன் அவர்களே, தமிழ் சமூகத்தின் அறிவு அடையாளம் அண்ணன் திரு சுப உதயகுமார் அவர்களே, தமிழ் தேசிய செயற்பாட்டாளர்கள் அன்பு சகோதரர்கள் தனியரசு அவர்களே, அண்ணன் வியனரசு அவர்களே, தம்பி Parisalan அவர்களே, அண்ணன் தடா ராசா அவர்களே, அண்ணன் ஆவல் கணேசன் அவர்களே, இங்கு கூடியுள்ள தமிழ் சொந்தங்களே, அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இதோ எமது மூச்சுகளும் சுட்டு பொசுக்கும் எங்கள் சிவந்த கண்களும் சிதறி வெடிக்கும் ஆடைகளும் எமது இறுதி வார்த்தைகளும் உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். இருந்த போதிலும் உங்களின் சுதந்திர தமிழீழ முற்றத்தில் மலராய் நான் மலர்வேன் என்று வெடித்து சிதறிய எமது சுதந்திர பறவை சகோதரிகளின் கனவு எமது இனத்தின் விடுதலை. கடலுள் மாய்ந்த இளம்பெரும் வழுதியைப் போல் கடலையே கல்லறையாக்கிக் கொண்ட அண்ணன் கேர்னல் கிட்டு அவர்களின் கனவு எமது இனத்தின் விடுதலை. இலங்கை நீதிமன்றத்தில் நீதிபதிகள் முன் நிறுத்தப்படும் போது ஒரு நாள் நிச்சயம் இந்த அரசு என்னை கொன்றுவிடும், நான் இறந்துவிட்டால் என் கண்களை ஒரு சிறுவனுக்கு பொருத்துங்கள், நான் காணாத தமிழீழ விடுதலையை என் கண்கள் காணட்டும் என்ற போராளி குட்டிமணி அவர்களின் கனவு எமது இனத்தின் விடுதலை. ஆரம்பகால இயக்க வரலாற்றில் புலிகளின் தாகம் தமிழீழ தாயகம் என்றிருந்தது. ஆனால் தலைவர் இறுதியில் தமிழர்களின் தாயகம் தமிழீழம் என்று பதிவு செய்தார். அந்த மாவீரனின் கனவு எமது இனத்தின் விடுதலை. இந்த விடுதலை கனவுகள் மெய்ப்பட விதையாய் விழுந்த மாவீரர்களின் கனவுகளை நினைவுகளை சுமக்கும் நாள் இன்று. எப்படி ஈழத்தில் தோன்றி மறைந்த மாவீரர்களினுடைய வீர வணக்க நிகழ்வை தமிழகம் நடத்தி கொண்டிருக்கிறது என்ற கேள்வி நம் முன்னால் வைக்கப்படுகிறது. எளிய மொழியில் சொல்லணும் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கும் எங்களுக்கும் தொப்புள் கொடி உறவுங்க, அதனால தான் இந்த நிகழ்வை நடத்துறோம் அப்படின்னு.
இலங்கையை சார்ந்த தொல்லியல் அறிஞர் சிரன் உபேந்திர திரண்யகலா அவர்கள் பதிவு செய்கிறார், உலகில் 7 லட்சம் ஆண்டுகளில் குறைந்தது 1.5 லட்சம் ஆண்டுகள் தமிழக நிலப்பரப்பும் தமிழீழ நிலப்பரப்பும் ஒற்றை நிலப்பரப்பாக இருந்திருக்கின்றன. இலங்கையும் தமிழகமும் ஒற்றை நிலப்பரப்பாக இருந்திருக்கின்றன என்று பதிவு செய்யக்கூடிய அவர் கூறுகிறார், பாக் நீரிணை என்பது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி. அந்த பகுதியின் வழியாகத்தான் மனிதர்கள் பயணித்தார்கள், உணவு பரிமாற்றங்கள் நடைபெற்றன, பண்பாட்டு பரிமாற்றங்கள் நடைபெற்றன என்று பதிவு செய்கிறார் சிரன் உபேந்திர திரண்யகலா அவர்கள். எமது இலக்கியம் பட்டினப்பாலை ஈழத்து உணவும் காழகத் தாக்கமும் என்று பதிவு செய்கிறது. எமக்கும் அவருக்குமான தொப்புள் கொடி உறவை இலக்கியமும் வரலாறுகளும் பதிவு செய்கின்றன. இப்போ ஈழத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மூதாதையர்களுக்கும் சிங்களருக்கும் வரலாற்று பகை இருக்கு. அதை போல தமிழகத்தில் வாழ்ந்த மூதாதையர்களுக்கும் சிங்களர்களுக்கும் வரலாற்று பகை இருக்கு. ஆனா ஒரு ஒற்றுமை இருக்கு. அது என்ன சிங்களர்களுக்கும் தமிழர்களுக்குமான ஒற்றுமை என்றால், தமிழர்கள் சைவத்தை தழுவினார்கள், வைணவத்தை தழுவினார்கள், ஆசீவகத்தை தழுவினார்கள், சமணத்தை தழுவினார்கள், தமிழர்கள் பௌத்தத்தையும் தழுவினார்கள். இப்ப அந்த பௌத்தம் சிங்கள மண்ணுக்கு எப்படி போனது அப்படின்னு சொன்னா தமிழ் நிலம் வழியாகத்தான் போனது. அதற்கு உதாரணம் சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இங்க பெரம்பலூர் அருகில லப்பை குடிகாடு கிராமம் இருக்கு. அந்த லப்பை குடிகாடு கிராமத்தில் தான் அசோகனின் மகள் சங்கமித்திரை இறுதி உரையாற்றிவிட்டு இலங்கைக்கு சென்று பௌத்தத்தை பரப்பினாள் என்பது வரலாறு. பௌத்த துறவி தலாய் லாமா அவர்கள் இந்தியா வந்தபோது அவர் பதிவு செய்த செய்தி, உலகத்தில் தோன்றிய அனைத்து பௌத்த இலக்கியங்களும் அழிக்கப்பட்டு விட்டன, எஞ்சி இருக்கக்கூடிய ஒரே பௌத்த இலக்கியம் தமிழில் உள்ள மணிமேகலை, அது பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னார். அந்த பௌத்த இலக்கியத்தை இன்று செம்மொழி ஆய்வு மையம் சிங்களம் உட்பட 23 மொழிகளில் மொழிபெயர்த்து கொண்டிருக்கிறது. அந்த நூல் வரும்போது தம்பி Parisalan சொல்ல மாதிரி அந்த பௌத்த பேரினவாதத்தின் புத்த பிக்குகள் அந்த புத்தகத்தை படிக்கணும். அதில் என் அன்பு பாட்டி மணிமேகலை அட்சய பாத்திரத்தில் உணவு கொடுத்தால் நம்ம படிச்சிருப்போம். அவள் போர்க்கைதிகளின் மனித உரிமைக்காக முழக்கமிட்டு இருக்கிறாள், போர்க்கைதிகளின் உரிமைக்காக வாதாடி இருக்கிறாள், அவர்களின் உரிமையை பெற்றுக் கொடுத்திருக்கிறாள் என்ற செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. அத பௌத்தர்கள் படிக்கணும். ஒரு கிறிஸ்துவ பாதிரியார் கிட்ட கேட்பாங்க, யார் சிறந்த கிறிஸ்துவர் அப்படின்னு. அதுக்கு அந்த பாதிரியார் சொல்லுவாராம், பைபிள் படிக்கிறவங்களோ சர்ச்சுக்கு போறவங்களோ நல்ல கிறிஸ்டியன்ஸ் கிடையாது, கிறிஸ்துவை போல அர்ப்பணிப்போட வாழ்வை வாழணும், அவர்கள் தான் உண்மையான கிறிஸ்தவர்கள். அப்போ இலங்கை தீவில் அறத்துடன் இராணுவத்தை கட்டிய மேதகு பிரபாகரன் தான் இலங்கை தீவின் ஆகச் சிறந்த பௌத்தன். அவன்தான் பௌத்தன்.
அன்பு மக்களே, சிங்கள பேரினவாதம் தமிழ் பெண்கள் மீது நடத்திய வன்கொடுமைகளுக்கு எதிராக களமாடிய காரணத்தால் தான் போராளியாக இருந்த தம்பி பிரபாகரன் அவர்கள் தன்னை தேசிய தலைவராக மெருகேற்றிக் கொள்ள முடிந்தது. போர்க்களத்தில் பெண்களுக்கு முடிவெடுக்கும் அதிகாரம் வழங்கப்பட்டது. எல்லாரும் சொல்லுவாங்க, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை பின்பற்றினார். ஆமாம், பின்பற்றினார். நேதாஜி ஆயுதத்தின் மூலமாகத்தான் இந்தியா விடுதலை பெறும் என்று நம்பினார். நேதாஜி கட்டி எழுப்பிய இந்திய தேசிய இராணுவத்தின் பெண்கள் படையில் தமிழ் பெண்களின் பங்களிப்பே முக்கியமானது என்ற செய்தியை கல்கத்தாவில் அந்த ஜான்சி ராணி படைக்கு தலைமையேற்ற டாக்டர் லக்ஷ்மி செகல் அவர்கள் கல்கத்தாவில் வங்காளிகளின் எதிர்ப்பையும் மீறி பதிவு செய்தார். அப்போ இந்திய விடுதலையில தமிழ் பெண்களின் பங்கு முக்கியம். தமிழ்நாட்டில் இருந்த தமிழ் பெண்கள் இல்ல, சிங்கப்பூர், பர்மால இருந்த தமிழ் பெண்கள் களமாடி இருக்கிறார்கள். கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பான நூற்றாண்டு, கிமு 3ஆம் நூற்றாண்டில் இந்தியாவிற்கு வருகை புரிந்த கிரேக்க வரலாற்று அறிஞர் மெகஸ்தனிஸ் அவர்கள் பதிவு செய்கின்ற செய்தியில், பாண்டிய நாடு பெண்களால் ஆளப்படுகிறது, பெண்களுக்கு தாய் வழி சொத்துரிமை இருந்தது என்று பதிவு செய்கிறார். அப்போ இந்திய நீதிமன்றம் டிசம்பர் 2020 பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கிறது. ஆனால் கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பான நூற்றாண்டிலேயே சொத்துரிமை பெற்றவர்கள் தமிழ் பெண்கள். இந்த வரலாறை எமது தலைவர் அறிந்திருந்த காரணத்தால் தான் பெண்களுக்கு உரிமை கொடுத்தார். ஏன்னா அவர் தாய் வழி சமூகத்தை தொடர்ந்து வந்தவர், அதனால பெண்களுக்கு உரிமை கொடுத்தார். இந்த மாவீரர்களின் கனவுகள் மெய்ப்பட நாம் எப்படி விடுதலை நகர்த்த வேண்டும்? நேரம் கம்மியா இருக்கு, அதனால எப்படி இதை நகர்த்தணும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். சர்வதேச சமூகத்தில் அயலக தமிழர்கள் அறிவு சார்ந்த தளத்தில் இந்த விடுதலை நகர்த்தி கொண்டு இருக்கிறார்கள். தாய் தமிழகத்தில் வாழக்கூடிய நாம் எப்படி நகர்த்த முடியும் அப்படின்னா, இந்தியாவில் உள்ள அரச கட்டமைப்புகள் வழியாக தான் நகர்த்த முடியும், வேற வழியே கிடையாது நமக்கு. அப்போ இந்திய அரசியல் கட்டமைப்புனா இதுக்கு ஒரு வரலாறு இருக்கு. அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் பிரதம அமைச்சராக இருந்தபோதுதான் மேதகு பிரபாகரன் அவர்களுக்கு இங்க ஆயுத பயிற்சி கொடுக்குறாங்க. ஆயுத பயிற்சி கொடுக்கும்போது மேதகு பிரபாகரன் வந்து இறங்கின ஊர் எதுனா திருச்சி. திருச்சி பேருந்து நிலையத்துல கொட்டுற மழையில ஆசீவகத்தின் ஆசிரியர் முனைவர் க. நெடுஞ்செழியன் அவர்கள் 54 மனிதம் இல்லம் KK நகருக்கு அவர் அழைச்சிட்டு போனாரு. பின்பு ஜூலை இனக்கலவரம் நடந்தது, ஆடிக்கலவரம் நடந்தது. அதற்கு பின்பு அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் இந்திய சுதந்திரத்தின் போது டெல்லியில செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து கூறினார், இலங்கையில் ஒரு இன அழிவு நடந்து கொண்டிருக்கிறது, அதை பார்த்து கொண்டு இந்தியா சும்மா இருக்காது என்று சொன்னவர் இந்திய பாராளுமன்றத்தில் வடக்கிலும் கிழக்கிலும் இலங்கையில் தொல்குடி தமிழர்கள் தான் வாழ்கிறார்கள் என்ற செய்தியை பதிவு செய்தார். VP Singh தலைமையிலான அரசு அமைதி படையை திரும்ப பெற்றது. இதற்கு காரணமாக இருந்தது திராவிட முன்னேற்ற கழக அரசு. திராவிட முன்னேற்ற கழக அரசு 1989 ஆட்சி பொறுப்பேற்ற போதும் கலைக்கப்பட்டது. ஏனால் புலிகள் விடயத்திற்காக. முனைவர் க. நெடுஞ்செழியன் அவர்கள் திராவிட இயக்க தோழர்கள் இந்த விடுதலையை நகர்த்தியதை அவர் நினைவு கூறுவார். ஈழ விடுதலையை இன்று வியாபாரம் செய்கிறார்கள். ஈழ விடுதலைக்காக துயரப்பட்ட குடும்பம் பழ நெடுமாறன் அவர்களுடைய குடும்பம், தோழர் கொளத்தூர் மணியினுடைய குடும்பம், தோழர் கு. ராமகிருஷ்ணனுடைய குடும்பம், பிறகு எனது குடும்பம் என்று குறிப்பிடுவார். அது மாதிரி கால் நூற்றாண்டு கால விடுதலையை தமிழகத்தில் வாழ்ந்த அரச கட்டமைப்பை சார்ந்தவர்களும் இந்தியாவில் வாழ்ந்த அரச கட்டமைப்பை சார்ந்தவர்களும் நகர்த்தி இருக்காங்க. இந்த வரலாறை யாரும் மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. 2009ற்கு பின் 2009 போது உலக தீவிரவாதத்தை ஒடுக்கப்பட்ட போது நாம் வீழ்த்தப்பட்டோம் என்பது உண்மை. அதற்காக இவங்க காலம் ஃபுல்லா ஒருத்தரை ஒருத்தர் நம்ம திட்டிட்டு சண்டை போட்டுட்டே இருக்கக்கூடாது. அதனால நம்ம விடுதலை அரச கட்டமைப்புகள் வழியாகத்தான் நம்ம முன்னெடுக்கணும். எம்ஜிஆர் வந்து மிக பெரும் பொருளாதார உதவியை செய்தார். விஜயகாந்த் அவர்கள் மிக பெரும் பொருளாதார உதவியை செய்தார். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இனப்படுகொலைக்கு பின் இலங்கை ஒரு இனப்படுகொலை செய்த நாடு, ராஜபக்சே ஒரு போர்க்குற்றவாளி, இலங்கை மீது பொருளாதார தடைகள் விதிக்க வேண்டும் என்று தீர்மானம் இயற்றியவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அவர்கள் திமுக, அவங்க அதிமுக இல்லாம அவங்க என்ன தமிழ் தேசியவாதிகளா? அதனால எல்லாருடைய வரலாறுகளையும் நாம் மாற்ற முடியாது. நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தான் நம்ம முன்னெடுக்கணும். 2009ற்கு பின்பு தமிழகத்தில் தோன்றிய தமிழ் தேசிய கட்சிகள் இந்த நிலப்பரப்பில் வாழக்கூடிய மக்களின் பால் ஒரு வெறுப்பு அரசியலை விதைத்து இவர்கள் வியாபார அரசியலை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் தம்பி Vetrikumaran அவர்களை போன்றவர்கள் தமிழர் நிலத்தில் இந்த நிலத்தில் பரவி வாழக்கூடிய மக்களிடையே நேசிப்பு அரசியலை விதைத்து இன நலனுக்காக பணிகளை செய்ய வேண்டும். இவனை திட்டிட்டு அவனை திட்டிட்டு இதுலயே ஆற்றல்லாம் நம்ம தொலைச்சிடக்கூடாது. இருக்கக்கூடிய அரச கட்டமைப்புகளை நாம் பயன்படுத்த வேண்டும். மேதகு பிரபாகரன் அவர்கள், நம்ம சொல்றோம் தமிழ் தேசியத்தை பத்தி பேசுறோம், ஆனா மேதகு பிரபாகரன் அவர்களை பற்றி உண்மையாக சொல்ல வேண்டுமானால் அவர் இந்தியன் நேஷனலிஸ்ட். அவரோட பயணிச்சவங்களுக்கு தெரியும், மேதகு பிரபாகரன் அவர்கள் இந்திய தேசியவாதி. அவர் இந்தியாவை தந்தை நாடு என்றால் தமிழீழத்தையும் தமிழகத்தையும் தாய்நாடு என்றார். அதனால நம்ம இந்திய துணை கண்டத்துல தமிழ் தேசியம் என்ற தனியா ஒரு டென்ட் கொட்டாய் போட்டுக்கிட்டு ஈழ விடுதலை வென்றெடுப்போம் என்று சொல்ல முடியாது. இந்திய துணை கண்டத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்டமைப்பு வழியாகத்தான் நாம் விடுதலை நகர்த்த முடியும்.
அன்பு மக்களே, இன்று இலங்கையில் ஒரு பொது உடைமை கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கு. பொது உடைமை கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கு. பொது உடைமை மலர்கள் அந்த மண்ணில் பிறக்க வேண்டும் என்று நாம் விரும்புவோம். ஏன்னா டிரான்ஸ்பரண்டா பேசுறேன், ஆசிய கண்டத்தில் ஒரு நாடு தமிழனுக்கான நாடு மட்டுமல்ல, எந்த தேசிய இனத்திற்கும் ஆன ஒரு நாடு பிறப்பதை ஆசியாவினுடைய ஆதிக்க தலைமைகள் விரும்பவில்லை. நாம் ஜனநாயக கட்டமைப்புகளின் மூலமாகத்தான் நகர்த்த முடியும். எனவே இலங்கையில் பதவியேற்றிருக்கக்கூடிய இந்த பொது உடைமை கட்சியினுடைய ஆட்சியில் பொது உடைமை மலர்கள் மலர வேண்டும் என்று நம்புவோம். நாம் எந்த தளத்தில் பயணித்தாலும், எந்த இயங்கு தளத்தில் பயணித்தாலும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்கள் வந்திருக்காங்க, அதிமுகவினுடைய தோழர்கள் வந்திருக்காங்க, நாம் தமிழரிலிருந்து பிரிந்த தோழர்கள் வந்திருக்காங்க, மற்ற பொதுவுடைமையாளர்கள் வந்திருக்காங்க, செயற்பாட்டாளர்கள் வந்திருக்காங்க. அனைவரும் தமிழர், தமிழ் தேசிய தத்துவத்தை நாம் வலிமைப்படுத்துவோம். எமது தமிழீழ மண்ணிலும் விரைவில் விடுதலை மலர்கள் மலரும். அந்த விடுதலை மலர்கள் மலர்ந்த தமிழீழ தேசத்தில் நாம் இதை போன்ற ஒரு மாவீரர் தினத்தில் சந்திப்போம். நாம் அனைவரும் மீண்டும் தமிழீழத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.